இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Bhakti channel அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நவக்கிரக தோஷம் நீங்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கிரக தோஷம், நவக்கிரக தோஷம், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஏகப்பட்ட தோஷங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நிறைய சோதிடர்கள் சொல்லி நம்ம கேட்கலாம். என்னென்ன கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சனி பகவானுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ராகு கேது தோஷம் நீங்கள் இந்தந்த ஊருக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு எல்லாம் எல்லாருமே சொல்கிறாங்க. நம்ம இந்த கதைகளில் பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானும் விநாயக பெருமானை பற்றி ஒரு கதை ஒன்று நம்ம பார்த்துருப்போம். சிவபெருமான் ஒரு மாங்கனியை கொடுக்கும்போது உலகத்தை யார் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த கனியை கொடுக்கிறேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்லுவார். அந்த பழத்தை நறுக்க முடியாது, அதனால் முழு பழமாக தான் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு நிலை வரும்போது அப்படி சொல்லுவார். சொன்ன உடனே விநாயக பெருமான் என்ன பண்ணுவார், அம்மாவையும் அப்பாவையும் அப்படியே சுற்றி வந்து அந்த பழத்தை வாங்கிடுவார். முருகப்பெருமான் என்ன பண்ணுவார், மயில் மேலே ஏறி உலகம் முழுவதையும் சுற்றிட்டு வருவார். ஆனால் அதற்குள்ளார இவர் சுற்றி விட்டு பழத்தை பெற்று விடுவார். அதனால் முருகன் கோபம் கொண்டு பழனிக்கு போனதாக ஒரு கதை ஒன்று, புராண கதையை நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். அதை நம்ம இதோடு பொருத்தி பார்த்தால் இந்த நவக்கிரகங்களுக்காக நம்ம நவக்கிரக கோயில்களுக்கு சென்று பரிகாரம் பண்ண வேண்டும் என்ற பொருள் இல்லை. அது முருகப்பெருமான் மாதிரி. விநாயகப் பெருமான் எப்படி இருந்த இடத்தில் இருந்து கொண்டு அந்த ஞானப்பழத்தை பெற்றாரோ அந்த மாதிரி எல்லா கோயில்களுக்கும் போக முடியாதவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். பக்தி என்பது எல்லாருக்குமானது. அப்போ பிற கோயில்களுக்கு போக முடியாதவர்கள், தோஷம் நீக்க முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்போ அவர்களுக்கு ஒரு வழி இருக்கணுமா வேண்டாமா? அந்த வழியை சொல்லக்கூடியது தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த பாடல்கள். இந்த பதிகங்களை நீங்கள் உட்கார்ந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு தினமும் நீங்கள் சொன்னாலே உங்களுக்கு அந்த தோஷங்கள் எதுவுமே இல்லாமல் எல்லாமே விலகிவிடும் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள முடியும். வேதாரண்யம் அப்படிங்கிற ஊர் தான் திருமறைக்காடு அப்படின்னு தமிழிலே சொல்லப்படும். வேதம் அப்படின்னா வேதங்கள், ஆரண்யம் அப்படின்னா காடு, மறை என்றால் வேதங்கள்னு தான் பொருள். மறை பொருளை சொல்லக்கூடிய காரணத்தினாலே அதை மறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வெளிப்படையாக சொல்லாமல் மறை பொருளாக உண்மை பொருளை உணர்த்தக்கூடிய காரணத்தினாலே தான் அதற்கு மறை என்பது பொருள். திருமறைக்காடு என்ற ஒரு ஊரிலே வேதங்கள் எல்லாம் அந்த ஊர் கோயிலில் இருக்கக்கூடிய கதவை பூட்டி விட்டு சென்று விடுகின்றன. அதன் பிறகு அந்த கோயிலுக்குள்ளார மக்களால் போக முடியவில்லை. அவர்கள் தனியாக ஒரு பாதையை அமைத்து கொண்டு அது வழியாக கோயிலுக்குள்ளே போகிறாங்க வர்றாங்க. இதை அப்பரும் ஞானசம்பந்தரும் பார்க்குறாங்க. பார்த்த உடனே இந்த நிலை ஏன் ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது வேதங்கள் அந்த கோயில் கதவை மூடிவிட்டு சென்று விட்டன, அதை திறக்க முடியவில்லை, அதனாலே நாங்கள் வேறு பாதையின் மூலமாக உள்ளே சென்று இறைவனை வழிபட்டு கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொன்னபோது அப்பர் சுவாமிகளும் ஞானசம்பந்தரும் தங்களுடைய பாடல்களை பாடுவதன் மூலம் அந்த பூட்டை திறந்து கதவையும் திறக்கிறார்கள். அப்படின்னா வேதங்கள் பூட்டியதை நம்முடைய திருமறை பாடல்கள் திறக்கின்றன. அப்படின்னா வேதங்களும் இந்த திருமறை பாடல்களும் ஒன்றுதான். இந்த திருமுறைகள்னு நம்ம சொல்கிறோம்ல, 12 திருமுறைகள் தான் வேதங்கள். பொருள் தெரியாமல் நீங்கள் வேதங்களை சொல்லி கொண்டிருப்பதை விட பொருள் தெரிந்த இந்த திருமுறைகளை நீங்கள் சொன்னீர்களேயானால் அதுவே வேதம் படித்ததற்கு ஒப்பானது என்பதை தான் ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் இந்த இடத்திலே நிரூபித்து காட்டுகிறார்கள். அந்த மாதிரி அவர்கள் இரண்டு பேரும் அந்த கோயில் கதவை திறக்கவும் மூடவும் பாடல்களை பாடி அந்த கோயில் கதவு திறந்து விடுகிறது. மக்கள் எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சியிலே இருக்கிறார்கள். அந்த இடத்துல ரெண்டு பேரும் தங்கி இருக்கும்போது பாண்டிய நாட்டிலே இருந்து மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையார் என்று சொல்லக்கூடிய அந்த பாண்டி நாட்டு அமைச்சரும் பட்டத்து ராணி ஒரு தூதுவரை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் ஞானசம்பந்தரிடத்தில். அவங்க அங்கிருந்து வந்து உங்களை அரசியாரும் அமைச்சரும் உடனே அழைத்து கொண்டு வர சொல்லி இருக்கிறார்கள். அங்கே சமயத்திற்கு நம்முடைய சைவ சமயத்துக்கு இழுக்கு நேரிட்டு விட்டது. அங்கே நம்முடைய சைவம் வளர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. மாற்று சமயங்கள் அங்கே மலிந்து விட்டன. அதனாலே உங்களை அழைத்து கொண்டு வர சொன்னார்கள் என்று அவர்கள் வந்து அழைத்த போது ஞானசம்பந்தர் புறப்படுகிறார். நான் இதோ வருகிறேன், சைவத்தை காப்பாற்றுகிறேன்னு சொல்லிட்டு அவர் புறப்படுறார். அப்போ அப்பர் சுவாமிகள் மாற்று சமயத்திலே இருந்து சைவத்துக்கு மாறும்போது அவருக்கு ஏற்பட்ட இன்னல்களை எல்லாம் அவர் சொல்றார். என்னை அந்த மாற்று சமயத்தை சார்ந்தவர்கள் என்னை சுண்ணாம்பு காளவாயில் போட்டு துன்புறுத்தினார்கள். அதிலிருந்து நான் மீண்டு வந்தேன். யானையின் காலால் என்னுடைய தலையை இடறச் செய்தார்கள். அப்போதும் நான் சிவபெருமானை பற்றி பாடல்களை பாடி மீண்டு வந்தேன். அதன் பிறகு எனக்கு நஞ்சு கொடுத்து கொல்ல பார்த்தார்கள். அப்போதும் இறைவனினுடைய திருவருளால் நான் பிழைத்தேன். இறுதியாக என்னை தூக்கி கடலிலே போட்டபோது நான் அதிலே இருந்தும் மீண்டு வந்தேன். எனக்கே இவ்வளவு துன்பங்களை அவர்கள் விளைவித்து விட்டார்கள் என்று சொன்னால், நீ வயதிலே மிகச்சிறிய பாலகனாக இருக்கிறாய், நீ அங்கே போகாதே, இப்போது நாளும் சரியில்லை, கோளும் சரியில்லை, கிரகங்கள் சரியில்லை, எதுவுமே சரியில்லை, எனவே நீ இந்த நிலையிலே அங்கே போவது அவ்வளவு நல்லது இல்லை என்று அப்பர் சுவாமிகள் சம்பந்தரிடத்திலே சொல்லுகிறார். அப்ப சம்பந்த பெருமான் சொல்றாரு, நாமெல்லாம் சைவர்கள். சிவனடியார்களை, உண்மையான சிவபக்தர்களை எந்த கிரகங்களும் எதுவும் செய்யாது, எந்த நாளும் நட்சத்திரமும் எதுவும் செய்யாது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். என்னுடைய உள்ளத்துக்குள்ளார அவன் இருக்கான். எப்படி இருக்கான்? அவன் ஒரு புறத்திலே சக்தியோடு விடமுண்ட கண்டத்தோடு திங்களையும் கங்கையையும் தன்னுடைய தலையிலே சூடிய அந்த தோற்றத்தோடு என்னுடைய நெஞ்சுக்குள்ளேயே அவன் தங்கி இருக்கிறான். அதனால அவன் என்னுடைய உள்ளத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பு இரண்டுடனே, இதுதானே கிரகங்கள் என்று நம்ம சொல்றோம். இந்த கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணோம்? ஆசரு நல்ல நல்ல, அவை எல்லாமே நமக்கு நல்லது தான் செய்யும். அவை நல்ல நல்ல, பயப்படாதீங்க, அவைகள் மிகவும் நல்லன. ஏனென்றால் சிவபெருமான் என் உள்ளத்தினுள்ளே குடியிருக்கிறான். அப்போ சிவனே என்னுடைய உள்ளத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே நான் சிவன் அருளுக்கு பாத்தியப்பட்டவளாக இருக்கிறேன். எனவே எனக்கு எல்லாமே நல்லவைதான், அதுவும் அடியார் அவர்க்கு மிகவே நல்ல நல்ல என்று ஒரு 10 பதிகங்களை பாடிவிட்டு அவர் பாண்டிய நாட்டுக்கு செல்கிறார். அங்கே சென்றபோது அவருக்கு அவர் தங்கியிருக்கக்கூடிய இடத்துல நெருப்பு வைக்கப்படுகிறது. அப்போ அவர் என்ன சொல்றாரு? இதை வைத்தவர்கள் யார் என்று பார்க்கும்போது பாண்டிய மன்னன் சொல்லி அவர்கள் நெருப்பு வைத்தார்கள் என்று தெரிந்த அளவிலேயே அவர் சொல்கிறார், பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே அப்படின்னு சொன்ன உடனே அந்த நெருப்பு அப்படியே மெல்ல சென்று பாண்டியன் வயிற்றிலே வெப்பு நோயாக மாறிவிடுகிறது. அதற்கு பிறகு ஞானசம்பந்த பெருமான் அங்கே சென்று மாற்று சமய மக்களோடு தன்னுடைய பக்தி பாடல்களை பாடி அவர்களை வாதிலே வென்று அந்த பாண்டிய மன்னனின் முதுகு கூணாக இருந்தது, அந்த கூன் முதுகையும் நிமிர்த்தினார் என்பது ஒரு வரலாறு. இதற்கான சான்றுகள்தான் இந்த பாடல்களும் அவரினுடைய வரலாறும். இவற்றை நாம் பாடத் தொடங்கினால் எப்படி விநாயக பெருமான் இருந்த இடத்தில் இருந்து கொண்டு அந்த பேரருள் அந்த ஞானக்கனியினை பெற்றாரோ அதே மாதிரி இந்த பாடல்களை நாம் இருந்த இடத்திலிருந்து பாடினாலே நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அத்தனையும் நிவர்த்தியாகும் என்பது உண்மையான ஒரு உண்மை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சரி, இது மட்டும் இல்லாமல் அருணகிரிநாதர் தன்னுடைய கந்தர் அலங்காரத்திலே சொல்கிறார், நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் என் முன் தோன்றிடினே.
முருகப்பெருமான் எப்போதும் எனக்கு முன்னே இருக்கிறார், அதனால் இது எதுவுமே என்னை பாதிக்காது என்று அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், எப்போதும் இறை நினைவோடு அந்த இறை சக்தியை நம்முடைய உள்ளத்திலே தாங்கி இந்த பாடல்களை படிக்கும்போது நிச்சயமாக எந்த தோஷமும் நம்மை அண்டாது என்பது உறுதி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.